கடவுளை நான் தினமும் கும்பிடுறேன், அவர்கிட்ட என் பிரச்சனையெல்லாம் சொல்றேன், பட் எனக்கு மட்டும் துன்பம் வந்துகிட்டே இருக்குது, ஏன் சாமி?
நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், துன்பம்ங்கிறது நாம நமக்கே வைக்கக்கூடிய ஒரு செயல். பிறரால் வரக்கூடியது துன்பம் கிடையாது, இன்பம் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பது தமிழ் இலக்கியங்கள் காட்டுகின்ற நல்வழி. ஆக இன்பங்களும் துன்பங்களும் நம்மால் தான் வருகின்றன. அதாவது வினைகள் வந்து மூன்று வகையாக பிரிக்கின்றன. சஞ்சித வினை, பிராகாமிய வினை, ஆகாமிய வினை என்று வினைகள் மூன்று வகையாக இருக்கின்றன. நாம் அன்றாடம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஜென்மத்திலையும் செய்யக்கூடிய புண்ணிய பாவங்கள் எல்லாமே மலை போல குவிந்திருக்குமாம். அதனாலதான் அதற்கு சஞ்சித வினை என்று பெயர். பிராகாமிய வினை அப்படின்னா என்ன என்றால், அந்த மலை குவியலிலே ஒரே ஒரு வினையை கொண்டு வந்து அனுபவிப்பதற்காக பிறக்கிறோம் அல்லவா, அது வந்து பிராகாமிய வினை என்று பெயர். ஆகாமிய வினை என்பது அந்த வினையை கழிப்பதற்காக பிறந்த இந்த பிறவியிலே பல வினைகளை சேர்த்துக் கொள்வது ஆகாமிய வினை என்று பெயர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சார், துன்பம் வந்தா என்னைக்குமே துவண்டு போயிடவே கூடாது.